மனிதனுக்கு ஆவி, ஆத்தும, சரீரம் இருக்கிறது போல தேவனும் மூன்று தன்மை உள்ளவர்கள் அல்லது திருத்துவமானவர். ஆவி, ஆத்தும, சரீரம் மூணு இருக்கு மனுஷனுக்கு. அதை வைத்தே நம்ம புரிந்து கொள்ளலாமே தேவன் திருத்துவமானவர் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா கேள்வியை எழுப்புவது உண்டு. சிலர் திருத்துவத்தை விசுவாசிக்கிறபடினால் தாங்கள் விசுவாசிக்கிறதை மற்றவர் மேல திணிப்பதற்கு இதை சொல்வது உண்டு. சிலர் புரியாதபடிக்கு பார்த்தீங்கன்னா கேள்விகளை கேட்பது உண்டு. நான் அவர்களிடத்திலே சொன்னதான பதிலை இந்த நேரத்தில் உங்களுக்கு முன்பாக கொண்டு வருகிறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அதில் இருக்கிற காரியத்தை உங்களால் புரிந்து கொள்ள முடியுமான்னு பாருங்க. மனிதன் ஆவி, ஆத்தும, சரீரம் உடையவனாய் காணப்படுறான். அவன் தான் மனிதன், ஜீவன் உள்ள மனிதன் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? அப்ப மனிதனின் ஆவி, ஆத்தும, சரீரத்துல ஒன்று பிரிந்து போனா அதற்கு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். கேட்டுட்டு நானே விளக்கினேன். அதாவது மனிதனுடைய ஆவி, ஆத்தும, சரீரத்துல ஒண்ணு பிரிஞ்சிச்சு. நம்ம சொல்றோம் இல்லையா, ஆவி பிரிஞ்சிச்சுன்னா என்ன சொல்லுவோம்? அந்த மனிதனை பார்த்து அதை பாருங்க, மனிதன் நிற்கிறான், மனிதன் படுத்திருக்கான் அப்படி சொல்ல மாட்டோம். அது சவம் அல்லது பிணம், மனிதனுடைய பிணம் என்று சொல்லுவோம். அந்த பிரிந்து போனதான் ஆவியை பார்க்க கூட மாட்டோம். ஆனா பாத்தீங்கன்னா மனித ஆவி பிரிஞ்சிருச்சு, அவனுடைய ஆவி பிரிந்து விட்டது என்று சொல்லுவோம். அதற்கு பின்பு பாத்தீங்கன்னா என்ன பண்ண மாட்டோம், அவனை மனுஷன் நம்ம சொல்ல மாட்டோம் இல்லையா? முடிஞ்சு போச்சு, அவன் என்ன பண்ணுவாங்க, அடக்கம் பண்ணிடுவாங்க என்று நம்ம அறிந்திருக்கிறோம். அப்படியே இப்படி கேள்வி கேட்கிறதான அவர்களிடத்துல நான் கேட்டு இருந்தேன். அப்படியே நீங்கள் சொல்லுகிற பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி என்கிற இந்த கர்த்தரை குறிக்கிற இந்த வார்த்தைகள் திருத்துவ தெய்வத்திற்கு சான்று என்று சொல்லி நீங்க சாதிக்க விரும்பினால் கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. திருத்துவ உபதேசம் அந்த மூவரில் ஒருவர் வந்தார் என்று சொல்லுகிறது. திருத்துவம் என்ன தெரியுமா சொல்லுது? தேவன் வந்தார் என்று சொல்லாது. தேவன் வந்தார் சொல்லி ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் கூட தேவனிலே ஒருவர் வந்தார் அல்லது தேவனுடைய குமாரன் வந்தார் என்றுதான் சொல்லுவார்களே ஒழிய தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்கிற சத்திய வசனத்தை அல்லது சுவிசேஷத்தினுடைய ஆதாரமாய் காணப்படுகிற வசனத்தை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. திருத்துவம் என்ன தெரியுமா போதிக்குது? அந்த மூன்று பேர்ல ஒருவர் வந்தார் என்று சொல்லும். அதாவது இயேசு Christ வ இன்னொருவர், இரண்டாவது நபர், தெய்வத்துல இரண்டாவது நபர் வெளிப்பட்டார் என்று சொல்லி பாத்தீங்கன்னா திருத்துவம் சொல்லி கொடுக்கும். அப்ப மூன்றுல ஒன்று, மனுஷன்ல மூன்று இல்லையா? மூன்றுல ஒன்று பிரிஞ்சா அது என்ன சொல்லுவோம்? நம்ம மனுஷன்னு சொல்ல மாட்டோம். அதே போல தேவனை நீங்க இதற்கு ஒப்பிட்டு இல்லஸ்ட்ரேட் பண்ண பார்ப்பீர்கள் என்று சொன்னால் அந்த மூன்றுல ஒன்று, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியில ஒன்று பிரிந்தது என்று சொன்னால் அதற்கு பேர் என்ன?
அதற்கு பேரு தெய்வம் கிடையாது இல்லையா? ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தான் தெரியுதே, மனுஷன்ல ஒண்ணு பிரிஞ்சுட்டா அதுக்கப்புறம் மனுஷன்னு சொல்ல முடியாது, பிணம்னு சொல்லலாம், இல்ல மனுஷ ஆவி பிரிஞ்சிருச்சுன்னு சொல்லலாம். அதை கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாது, எங்க இருக்கு, யார் இடத்துல. வேதம் சொல்லுகிறபடினா நமக்கு தெரியும் அது கொடுத்ததான தேவனிடத்துல போயிடுச்சு என்று சொல்லி பிரசங்கில சொல்லப்பட்டு இருக்கிறபடினால் ஆண்டவர் உயிரோடு எழுப்பும் போது அதை அனுப்புவார் திரும்ப இல்லையா? சரி, இதன்படி நீங்க யோசித்து கொஞ்சம் பார்ப்பீங்கன்னு சொன்னால் திரித்துவ போதனை எவ்வளவு தவறான வஞ்சகமான போதனை என்று சொல்லி நீங்க அறிந்து கொள்ள முடியும். இப்ப ஆவி ஆத்ம சரீரத்துல ஒன்று பிரிந்தால் மனிதன் அல்ல, பிதா குமார் பரிசுத்த ஆவியில ஒன்று பிரிந்தால் அது தெய்வம் அல்ல. அப்படி என்று சொன்னால் கொஞ்சம் நீங்க யோசித்து பார்க்கணும். இந்த லாஜிக் படி, அவ்வளவுதான் நான் கேட்ட கேள்வி, உங்களுடைய இந்த லாஜிக் படி நீங்கள் சொல்லுகிற விளக்கத்தின்படி திருத்துவ தெய்வம் விக்கிரகம் அல்லவா என்று சொல்லி நான் கேட்பது. ஏன்னா நீங்க என்ன சொன்னீங்க பாத்தீங்கன்னா, தேவன் மூவரா இருக்கிறாங்க, மூவரும் ஒன்றா இருக்கிறாங்க, அல்லது மூணு தன்மையில இருக்கிறாங்க, அதுல ஒரு தன்மை வந்துச்சு அப்படின்லாம் நீங்க சொல்லும் பொழுது நீங்க சொல்லுகிறதான விளக்கத்தின்படி, இல்லஸ்ட்ரேஷன் படி நீங்களே சொல்லிக் கொள்கிறீங்க. என்னைக்கு திருத்துவ தேவன் அவர் சொல்றீங்களோ நீங்க என்ன சொல்றீங்க, நான் விக்கிரகத்தை வழிபடுகிறேன், அது விக்கிரக தேவன், விக்கிரகத்தை நான் என்னுடைய சபைக்குள்ள கொண்டு வந்திருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில ஆராதிக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கிறேன், இந்த தேவன் வந்து திரித்துவமா இருக்கிறான்னு சொல்லும் பொழுதெல்லாம் என்ன தெரியுமா சொல்றான் மனுஷன், அவன் தானே சொல்லிக் கொள்கிறான், ஒருவர் வந்திருக்கிறார், அதுல இருக்கிற ஒருவர் பிரிந்து வந்திருக்கிறார் என்று அவன் சொல்லும் பொழுதெல்லாம் நான் விக்கிரக ஆராதனைக்காரன், நான் கிறிஸ்தவன் ஆனால் விக்கிரக ஆராதனைக்காரன் என்று சொல்லி தன்னை தானே அவன் சொல்லிக் கொள்ளுகிறான். அது சொல்லுகிறதுடைய கருத்தை கூட அவன் அறியாதபடி காணப்படுகிறான் என்று சொல்லி நான் சொன்னது உண்டு. உங்களுக்கு புரியலன்னா கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. பிதா குமாரன் பரிசுத்த ஆவி என்கிற வார்த்தை கர்த்தரை குறிக்கிறதான வார்த்தை, அது இயேசு Christ வை குறிக்கிறதான வார்த்தை என்று சொன்னாலும் ஏற்றுக்கொள்ளாதபடி இல்லை, மூவரை குறிக்கிறது. வந்தவர் நம்முடைய பிதாவானவர் அல்ல என்று சாதிக்க விரும்பும் பொழுது ஏசாயா ஒன்பது ஆறு தீர்க்க தரிசனமாய் அறிவித்தபடிதான் தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டார் என்று சொல்லி இந்த அப்போஸ்தலர்கள் அறிக்கை செய்தார்கள். அவர் பிறந்த போது தேவன் நம்மோடு இருக்கிறார், கர்த்தர் நமக்காக தாவீதின் ஊரிலே பிறந்திருக்கிறார் என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன தெரியுமா? தீர்க்க தரிசனமாய் உரைத்தவர் நமக்காக மனிதனாக தாசனாக ஒரு வேலையை செய்வதற்காக அவர் இறங்கி வந்திருக்கிறார் என்று சொல்லி அதனுடைய அர்த்தமாக காணப்படும்.